வணக்கம். உங்கள் கனவு இல்லத்தை நிஜமாக்க ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டியோட உள்ள பிளாட்ஸை தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு சரியான இடம் O2 signature. இங்கே உங்களுக்கு DTCP RERA அப்ரூவலோட பேங்க் லோன் வசதிகளும் நாங்கள் செஞ்சு தரோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க அந்த இடத்த. முழுக்க முழுக்க 7 அடி காம்பவுண்ட் வாலோட நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. 24/7 security with CCTV கேமராவோடு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. 30 அடி ரோடு வசதி, ரெண்டா பக்கமும் ட்ரைனேஜ் வசதி, மரக்கன்றுகள், சோலார் லைட், குடிநீர் வசதி, 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் குழந்தைங்களுக்கான பூங்கா, அனைத்து வசதிகளும் நீங்கள் எதிர்பார்த்த விலையில் உங்களுக்கு இங்கே கிடைக்குங்க. மறக்காமல் உங்கள் கனவு இல்லத்தை பில்ட் பண்ண இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். இந்த இடம் ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோட்டில் இருந்து ரைட் சைட் 1.5 கிலோமீட்டரில் கீரப்பம்பாளையங்கிற ஊராட்சியில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீன் உள்ள நம்பரை கால் பண்ணுங்கள். நன்றி.